சிம்மத்துக்கு உடம்புலெல்லாம் தெம்பு வந்துடும். குடும்பத்தில் கணவன் மனைவி பிரச்சனை தீர்ந்துடும். ஆணாக இருந்தால் பெண்கள் விஷயத்தில் அனுகூலம் ஏற்படும், பெண்களாக இருந்தால் ஆண்கள் விஷயத்தில் அனுகூலம் ஏற்படும். குடும்பத்தில் ஒத்துமை ஏற்படும். குடும்பத்தில் நல்ல காரியங்கள் நடக்கும். தொழில் முறையாக இருந்த சிக்கல் தீரும். பணத்தட்டுப்பாடு தீரும். பணப்பிரச்சனைகள் தீரும். இன்வெஸ்ட்மெண்ட் செய்யக்கூடிய அமைப்பு ஏற்படும். பேங்க்கில் பேலன்ஸ் நிற்கும். அடுத்தது மனசுக்கு பிடிச்ச ரொம்ப நாளாக நான் இந்த கார் வாங்கணும், இந்த ஒரு என்னடா வாழ்க்கை அப்படின்னு நினைக்கிறவங்கெல்லாம் சிம்ம ராசிக்காரங்களுக்கு கண்டிப்பாக வசதிகள் பெறும். மனதுக்கு பிடித்த பொருள் சேர்க்கை, அதாவது ஆடை ஆபரணம், நகை வாங்கிறது, வாட்ச் வாங்கிறது, அவங்க நினைச்சதெல்லாம் நடத்தி கொடுக்கக்கூடிய குருவாக 11ஆம் இடத்தில் வரக்கூடிய குரு செய்து கொடுப்பார்.
11 அதான் அதான் முக்கியம்.
அதுதான் ரொம்ப முக்கியமான அமைப்பு.
பெரிய.
திருநள்ளாறு ஒரு முறை போயிட்டு வர்றது அஷ்டம சனியுடைய வீரியத்தை குறைச்சி கொடுக்கும்.
உங்கள் பிரார்த்தனையை புனிதமாக்க வந்துவிட்டது தீபம் அகர்பத்திகள், ஒரு தெய்வீக அனுபவம்.